ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிவனும் சக்தியும் சேர்ந்ததே நம் உடல். அந்த இரு சக்தியும் நம்முள் தான் இருக்கிறது. நாம பேலன்ஸ்டா தான் இருக்கிறோம். உங்களுக்கு பார்ட்னர் இல்லைன்ற எதிர்மறை சிந்தனை வரும்போது தான் வீக் ஆயிடுறீங்க. எனக்கு நான் இருக்கிறேன், நான் முழுமையாக இருக்கிறேன், நான் பூரணமாக இருக்கிறேன் என்று எண்ணும் போது நமக்குள் இருக்கும் சக்தி நம்மை சரியானபடி வழிநடத்தும். இரவு பகல். இரவில் நாம் சிவன், பகலில் நாம் சக்தி. பகலில் நமக்கு பொறுப்புகள் நிறைய இருக்கிறது. அதை செய்வதற்கு உடலிலும் மனதிலும் சக்தி வேண்டும். பாரதியார் பாட்டு ஒண்ணு இருக்கு, கேளுங்க. துன்பமில்லாத நிலையே சக்தி, தூக்கமில்லா கண் விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி, இன்பமுதிர்ந்த முதிர்வே சக்தி, எண்ணத்தில் நிற்கும் நெறியே சக்தி, முன்பு நிற்கின்ற தொழிலே சக்தி, முக்தி நிலையின் முடிவே சக்தி, சோம்பர் கெடுக்கும் துணிவே சக்தி, சொல்லில் விளங்கும் சுடரே சக்தி, தீம்பழம் தன்னில் சுவையே சக்தி, தெய்வத்தை எண்ணும் நினைவே சக்தி, பாம்பை அழிக்கும் படையே சக்தி, பாட்டினில் வந்த களியே சக்தி, சாம்பரை பூசி மலைமீசை வாழும் சங்கரன் அன்பு தழலே சக்தி, வாழ்வு பெருக்கும் மதியே சக்தி, மாநிலம் காக்கும் வழியே சக்தி, தாழ்வு தடுக்கும் சதிரே சக்தி, சஞ்சலம் நீக்கும் தவமே சக்தி, வீழ்வு தடுக்கும் விரலே சக்தி, விண்ணை அளக்கும் விரிவே சக்தி, ஊழ்வினை நீக்கும் உயர்வே சக்தி, உள்ளத்தொளிரும் விளக்கே சக்தி. இங்கு ஆணோ பெண்ணோ வேலை செய்யறதுக்கு, வாழ்க்கை நடத்துறதுக்கு, நம் குடும்பங்களை பார்க்கறதுக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாமே நமக்கு சக்தி வேணும். இவ்வளோ வேலைகளை நாம ஆக்டிவா செய்யறதுக்கு சக்தி வேணும் என்றாலும் நமக்கு ரெஸ்டும் வேணும். சிவமே அப்படின்னு நாம இரவு தூங்கினாதான் அடுத்த நாள் நாம சக்தியோடு வேலைகளை செய்ய முடியும். சிவனும் சக்தியும் நம் உடலிலே தான் இருக்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கை முறையிலும் அவங்க ரெண்டு பேரும் பிரதிபலிக்கிறாங்க அப்படின்றதுதான் உண்மை. காலப்போக்கில் அது நமக்கு தெரியாமலே போயிடுச்சு. single parent ஆ இருக்கிறவங்களுக்கு நிறைய வேலைகள், பொறுப்புகள் இருக்கும். ரெண்டு பேர் செய்ய வேண்டிய வேலைகளை அவங்க ஒருத்தர் செய்யணும். சில நேரம் தனிமையில் அழுகை வரலாம், மன அழுத்தம் ஏற்படலாம். என்னடா வாழ்க்கை இது, யாருக்காக வாழுறோம், எதுக்காக வாழுறோம்னு பல கேள்விகள் உங்களை உங்கள் மனமே கேட்கலாம். ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, நீங்க பிறக்கும் போது தனியா தான் பிறந்தீங்க. நீங்க நல்லா வாழணும்னு தான் ஒரு பிறவி எடுத்திருக்கீங்க. எடுத்த இந்த பிறவியை நல்லா வாழணும்னு நீங்க நினைக்கணும். நீங்க நல்லா வாழ்றது தான் முக்கியமே தவிர யாருக்காகவோ வாழணும் அப்படின்றது முக்கியம் கிடையாது. நீங்க வாழ்க்கையில உங்க பார்ட்னரை இழந்திருக்கலாம், உங்களை நீங்க இழக்கல, வாழ்க்கையையும் நீங்க இழக்கல.
உங்களுக்கான வாழ்க்கையை மிக அழகாக அமைச்சுக்கிறது உங்க கையில தான் இருக்கு. புயல் அடிச்சா தக்காளி செடி சாஞ்சு போயிடும், ஆலமரம் ஸ்ட்ராங்கா நிற்கும். வாழ்க்கையில சில நேரம் புயல் வந்தாலும் தக்காளி செடி மாதிரி டக்குன்னு விழுந்துராம ஆலமரம் மாதிரி கெத்தா ஸ்ட்ராங்கா நிக்கணும். லைஃபை பேலன்ஸ்டா வாழுங்க. அதாவது உங்கள் ஆரோக்கியம், உங்களது நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய பொருளாதாரம், சோஷியல் சர்வீஸ், உங்களுடைய பொழுதுபோக்குகள், அப்புறம் ஆன்மீகம், இது எல்லாமே பேலன்ஸ்டா இருந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க பர்ஃபெக்டா இருப்பீங்க. உங்களால பீஸ்ஃபுல்லா உங்களோட லைஃபை கொண்டு போக முடியும். இது எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கிற மாதிரி பாருங்க. அதாவது டெய்லி கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட பேசுறது, வேலையோ பிஸ்னஸோ பணம் சம்பாதிக்கணும், அப்புறம் ஹாபிஸ், உங்களுக்கு பிடிச்ச பொழுதுபோக்குகளை என்னென்ன உண்டோ அதெல்லாம் செய்யணும். ஆன்மீகம் அப்படின்றது கோயில் போறதா இருக்கலாம், சாமி கும்பிட்றதா இருக்கலாம், பூஜை பண்றது, தியானம் பண்றது, மந்திரங்கள் சொல்றது. மாதத்தில் ஒரு தடவையாவது இல்லாதவர்களுக்கு உதவுங்கள். உங்களுக்கு கீழே கோடி பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பணமோ பொருளோ உணவோ கொடுத்து உதவுங்கள். பிறருக்கு கொடுக்கும் போது அவர்கள் மனம் சந்தோஷம் அடையும். அந்த ஆசீர்வாதம் உங்களையும் ஆசீர்வதித்து மகிழ்ச்சியை உங்களுக்கு கிடைக்க செய்யும். சிங்கிள் பேரண்ட்டுக்கு பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ் என்னெல்லாம் உதவும்னு பார்க்கலாம். Elm, olive, chicory, wild rose, gentian, gorse. Thank you.